ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான திருவாதிரை களி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எல்லோரும் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் தான் இடையில இடையில சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. இந்த க ஒரு கப்பு பச்சரிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம். ஒருவேளை நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டு கப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அரிசி எடுக்கிற அதே உலக்கில் இரநூறு கிராம் அந்த உலக்கில் என்ன பண்ணுங்கள், அரை உலக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே கப்புக்கு ரெண்டு கப்பு ஜாகரி பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து பாரிஸ் ஜாகரி பவுடர். நீங்கள் வீட்டில் இருக்கிற வெல்லம், மண்டை வெல்லத்தை நல்லா தட்டி கோபுரம் மாதிரி அளந்து ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாசி பருப்பையும் இந்த அரிசியும் நல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் இதே போல் பொரி அரிசி பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பதத்தை இப்போ நான் காமிக்கிறேன், இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம திரிக்க போகிறோம். இங்கே முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இது எப்படி திரிக்கணும்னு கேட்டிங்கன்னா ரவை பதத்துக்கும் கொஞ்சம் கூடுதலாக திரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டி சேராது. நம்ம அந்த வெள்ளைப்பாகில் இதை சேர்க்கும் பொழுது ஒரு நாலு ஏலக்காய் இதோடு சேர்த்துட்டு இதே போல் நல்லா கொரகொரப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. ஃபைன், மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் ஃபைன் பவுடரை திரிச்சிட்டிங்கன்னா நம்ம கட்டி சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய். இதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படியே ப்ளைனாக போட்டுக்கிட்டாலும் சரி. இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், எடுத்த அதே பச்சரிசி கப்புக்கு நாலு கப்பு தண்ணி சரியாக இருக்கும், கூட்டிட வேண்டாம். இதில் நாலு கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். எடுத்த அந்த ரெண்டு கப்பு அந்த ஜாகரி பவுடரையும் இதோட சேர்த்துக்குவோம். நீங்கள் தாராளமாக ஒரிஜினலாக மண்டை வெல்லம் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். அதில் நல்ல பொடிசாக எந்த அளவுக்கு வெல்லத்தை தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிட்டு அந்த கப்பில் கோபுரம் மாதிரி அளந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஒருவேளை அதில் கல் மண் தூசி இருக்கும்னு நினச்சிங்கன்னா நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒன் டைம் நல்லா சல் நல்லா வடிகட்டிட்டு திருப்பி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா இதை ஹை ஃப்ளேமில் வைங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பதம் காமிக்கிறேன் பாருங்கள். ரவை பதத்துக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ தீயை என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பரவலாக தூவி விட்டுட்டு விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கோங்க. விஸ்க் இல்லாட்டாலும் பரவாயில்ல, கரண்டியை வச்சு நல்லா இதே போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி சேராது. கட்டி சேர்ந்தாலும் பயம் வேண்டாம். உங்களுக்கு என்னென்னா நம்ம ஃபைனலாக நம்ம களி கிண்டி இறக்கி முடியல அது சரியான பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக நல்லா எல்லாமே தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வருது. இப்போ என்ன பண்ணுங்கள், தீயை மீடியமுக்கும் லோவுக்கும் கொஞ்சம் குறைச்சிடணும். என்னென்னா இந்த இடத்துல நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ சேர்த்துட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒன்றரை கப்பு எனக்கு தேவைப்பட்டது. ஒன் அதாவது ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை கப்பு நெய் தேவைப்படும். அதனால் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இல்லை இவ்வளோ எனக்கு தேவைப்படாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஐடியா இருக்குது. ஃபைனலாக கிளறி முடிச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக கூட தேவையான நெய்யை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அரிசி பார்த்தீங்களா, பாசிப்பருப்பும், அதனால் அடி பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து மீடியத்துக்கும் லோவுக்கும் அடுப்பை வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு நல்ல அல்வா பதம் மாதிரி நல்லா வெந்து சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இருக்கேன். இப் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கக்கூடிய நெய்யானது என்னாகும்னா அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரும். இது அரிசி மாவு அப்படிங்கிறதுனால இது நல்லா வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சேர்த்த நெய் ஃபுல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ள ஆரம்பிச்சிரும். அப்போ இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஓரங்களில் நல்லா நெய் நெய் நல்லா பிரிஞ்சு நல்லா அந்த கடாயில் ஒட்டாத அளவுக்கு அழகாக இதே போல் சுருண்டு வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் தான். நமக்கு இது ட்ரிப்ளை கடாயின்னு கேட்டு வாங்குங்க. இது வந்து தொள்ளாயிரம் ரூபாய் தான் ஃப்ளிப்கார்ட்டில். நான் இதுக்கு முந்தைய வீடியோவில் இதோடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் இருக்கிற இருப்பு சட்டியில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல தீயை குறைச்சி வச்சு செய்யுங்க. என்னென்னா அரிசி மாவுங்கிறதுனால அடி பிடிக்கும். எப்போவுமே நல்லா என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி களி இதே மாதிரிலாம் கிண்டி பாருங்கள். இப்போ ஃபைனலாக நம்ம முந்திரி பருப்பையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதே போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வா என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா அவியல்லாம் போட்டிருக்கேன். நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் அவியல், இடி சாம்பார் ரெசிபி, சிறுகிழங்கு பொரியல், இப்படி திருநெல்வேலி ஃபேமஸ் ஃபுட் ரெசிபிஸு, அதே போல் செட்டிநாடு ஃபேமஸ் ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே போட்டிருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன்.